சத்துருக்களுக்கு விலக்கி மீட்கும்படியாய் தாவீது ஏறெடுத்த பதிமூன்று ஜெபங்கள் பற்றிய வசனங்கள். சத்துரு சிங்கம்போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். சங்கீதம் ஏழு இரண்டு. என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழவிடாதேயும். சங்கீதம் இருபத்தைந்து இரண்டு. என் காலங்கள் உமது கரத்திலிருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். சங்கீதம் முப்பத்தொன்று பதினைந்து. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். சங்கீதம் ஐம்பத்தொன்பது ஒன்று. தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். சங்கீதம் அறுபத்து நான்கு ஒன்று. நீர் என் ஆத்துமாவினிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும், என் சத்துருக்களினிமித்தம் என்னை மீட்டுவிடும். சங்கீதம் அறுபத்தொன்பது பதினெட்டு. கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன். சங்கீதம் நூற்று நாற்பத்து மூன்று ஒன்பது. உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணும், நான் உமது அடியேன். சங்கீதம் நூற்று நாற்பத்து மூன்று பன்னிரண்டு. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கிப் பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும், நான் மரணநித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படிச் செய்தருளும். சங்கீதம் பதிமூன்று மூன்று நான்கு. என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும், பொய்ச்சாட்சிகளும் ஆக்கிரமித்துச் சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். சங்கீதம் இருபத்தேழு பன்னிரண்டு. மின்னல்களை வரவிட்டு சத்துருக்களை சிதறடியும், உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். சங்கீதம் நூற்று நாற்பத்து நான்கு ஆறு. கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களினிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக்கொள்ளும். சங்கீதம் ஏழு ஆறு.
கர்த்தாவே, என் சத்துருக்களினிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். சங்கீதம் ஐந்து எட்டு. இவ்வாறு ஜெபித்த தாவீதை தேவன் மீட்டாரா? தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழவோட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். சங்கீதம் முப்பது ஒன்று. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். சங்கீதம் ஐம்பத்து நான்கு ஏழு. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றுமுள்ளது. சங்கீதம் நூற்று முப்பத்தாறு இருபத்து நான்கு. தேவனை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை அவர் கைவிட்டதே இல்லை.